കുമാര നീ കേൾക്ക നീ. മത്സരാദ്യം വെടിഞ്ഞു എന്നുടെ വാക്കുകൾ. വത്സ സൗമിത്രേ കുമാര നീ കേൾക്ക നീ. മത്സരാദ്യം വെടിഞ്ഞു എന്നുടെ വാക്കുകൾ.
ஆதித்யராம திவாகர அச்சுத பாணுக்களுக்குதயத்திலே நீங்காத உள்ளிருள் நீங்கி சோஷியாத பிறவிக்கடல் சோஷித்து விகசியாத போதிற்கமலம் மலரும்படி வகுளபூஷண பாஸ்கரோதயம் உண்டாய்த்து.
നിന്നുടെ തത്വമറിഞ്ഞിരിക്കുന്നത് മുന്നമേ ഞാനടോ. നിന്നുള്ളിലെപ്പോഴും എന്നെക്കുറിച്ചുള്ള വാത്സല്യപൂരവും നിന്നോളമില്ല മറ്റാർക്കുമെന്നുള്ളതും നിന്നാൽ അസാധ്യമായില്ലൊരു കർമ്മവും നിർണയം എങ്കിലുമൊന്നിതു കേൾക്ക നീ.
அழகிய மணவாளப் பெருமாள் நாயனார் அருளிச் செய்த ஆச்சாரிய ஹிருதயம் என்னும் அற்புதமான கிரந்த விசேஷத்தில் நம்மாழ்வாருடையதான அவதார வைலட்சண்யம் காண்பிக்கப்படுகின்றது. யத் கோசஹசிரம் அவஹந்தி தமாம்சி பும்சாம் என் மண்டலம் ஸ்ருதிகதம் பிரணமந்தி விப்ராஹா. அதாவது சூரியன் உதிக்கின்றான். அப்படி சூரியன் உதிக்கக்கூடிய கால விசேஷத்தில் சூரியனுடைய கிரணங்கள் படர்வதினாலே உலகத்தில் உள்ளதான இருள் எல்லா இடங்களிலும் நீங்குகிறது.
ദൃശ്യമായുള്ളോരു രാജ്യഗേഹാദിയും വിശ്വവും നിശേഷധാന്യധനാദിയും സത്യമെന്നാകിലേ സത്യമെന്നാകിലേ തൽപരാസം പദമുക്തി അഭയമാകുമെന്തിനാർഭവം.
சூரிய கிரணத்தினால் அன்றோ இருள் நீங்குகின்றது. அப்பொழுது சூரியன் உதிக்கின்றான் என்று சந்தோஷப்பட்ட மகாத்மாக்கள் சந்தியோபாசனை செய்கின்றார்கள். தியேயசதா சவித்ரமண்டல மத்தியவர்த்தி நாராயணஹா சரசிஜாசன சந்நிவிஷ்டா கேயூரவான் மகரகுண்டலவான் கிரீட்டி ஹாரி ஹிரண்மய வபுஹு திருத சங்க சக்கரஹா. சூரிய மண்டலம், அந்த சூரிய மண்டலத்தின் நடுவில் பரம்பொருளாம் பரமாத்மா ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணன் சேவை சாதிக்கின்றான்.
ഭോഗങ്ങളെല്ലാം ക്ഷണപ്രഭാചഞ്ചലം വേഗേന നഗ്നമാം ആയുസ്സുമോർക്ക നീ.
ஆகையால் அன்றோ காலை மதியம் சாயம் என்று மூன்று வேளைகளிலும் சந்தியோபாசனம் செய்ய வேண்டும் என்று சாஸ்திரம் விதிக்கின்றது.
വന്നി സന്തപ്തലോഹസ്ഥാംബുബിന്ദുനാ സന്നിഭം നിത്യജന്മം ക്ഷണഭംഗുരം.
அந்த சந்தியாவந்தன வேளைகளில் அவரவர்களுக்கு உரிய தர்மானுஷ்டானத்தின் படியாக சூரிய மண்டலத்தின் நடுவில் விளங்கக்கூடிய பரம்பொருளான ஸ்ரீமன் நாராயணனை வணங்க வேண்டுமாம். அதுவும் அப்படி எப்படி இருக்கிறார்? நாராயணஹா சரசிஜாசன சந்நிவிஷ்டஹா, பத்மாசனத்தில் அமர்ந்திருக்கிறார், தாமரை மலரில் அமர்ந்திருக்கிறார்.
ചക്ഷുശ്രവണഗളസ്ഥമം ബർദുരം ഭക്ഷണത്തിനപേക്ഷിക്കുന്നതുപോലെ ചക്ഷുശ്രവണഗളസ്ഥമം ബർദുരം ഭക്ഷണത്തിനപേക്ഷിക്കുന്നതുപോൽ കാലാഗ്നിനാ പരിത്യക്തമാം ലോകവും ആലോലചേതസ ഭോഗങ്ങൾ തേടുന്നു.
கேயூரவான் மகர குண்டலவான் கிரீட்டி ஹாரி பல பலவே ஆபரணம் பேரும் பல பலவே என்று திருமார்பில் விசேஷமான ஆபரணங்கள், கடகம் கேயூரம் நூபுரம் ஹாரம் வனமாலா கௌஸ்துபம் முதலான திவ்ய ஆபரணங்களினாலே அவன் சூழப்பட்டவனாய் ஹிரண்மய வபுகு உருக்கி வார்த்த தங்கத்தைப் போல தக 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 என்று பிரகாசிக்கின்றான். திருத்த சங்க சக்கரஹா.
அத்தகையதான பரமாத்மா நாராயணோ வசதி எத்திர ச சங்க சக்கரஹ.
കാലാഹിന പരിഗ്രസ്തമാം ലോകവും ആലോലചേതസ രോഗങ്ങൾ തീരും.
இப்பொழுது பெரியோர்கள் யாரை உபாசிக்கின்றார்கள்? எதை வணங்குகிறார்கள்? சூரிய தேவனை உபாசிக்கின்றார்கள். ஏனென்றால் சூரியன் தான் பூமிக்கு ஆதாரம், சூரியன் தான் உயிர் வாழ்வதற்கு ஆதாரபூதனாய் அமைந்திருக்கிறான். அந்த சூரியன் இல்லாவிடில் எந்த விதமான இயக்கமும் நம்மால் செய்ய முடியாது என்பதனால் சூரியன், சூரியன் நடுவில் இருக்கக்கூடிய பரமாத்மா.
എഴുത്തച്ഛന്റെ കാവ്യസിദ്ധികൾ അവയുടെ പൂർണ്ണ വർണ്ണപ്പൊലിമയോടെ പ്രയോഗിച്ചിട്ടുള്ളത് മഹാഭാരതത്തിലാണ്.
சரி, சூரியனுடைய உதயத்தினால் என்ன நேரும்?
നിന്ദിതരുടെയും സങ്കടപ്പെടുന്നവരുടെയും മോചനത്തിന് ആത്മീയ പുരോഗതിയാണ് വേണ്ടതെന്ന് എഴുത്തച്ഛൻ തിരിച്ചറിഞ്ഞു.
சூரிய உதயத்தினால் இருள் நீ நீங்கும் அல்லவா? ஆதித்ய, ஆதித்யனாலே இருள் நீங்கியது.
എഴുത്തച്ഛൻ മഹാഭാരതത്തിൽ വികാരവർണ്ണങ്ങളെല്ലാം വേണ്ടിടത്ത് വേണ്ടത്ര അളവിൽ പൂശിയിരിക്കുന്നു.
அடுத்தது ஒரு சூரியன் உதித்தான். தினகர குல கமல திவாகரா. சுவாமி ஸ்ரீ வேதாந்த தேசிகன் ரகுவீர கத்தியம் என்னும் அற்புதமான சம்ஸ்கிருத நூலை இயற்றியுள்ளார்.
ഉദാഹരണം, സഭാപർവത്തിലെ ജനിതയുടെ
அது அனைத்தும் ராமனுடைய சரித்திரத்தை விளக்கக்கூடியது.
ഇതും സ്കൂളിലെ പാഠഭാഗമായിരുന്നു.
தினகர குலம் என்றால் சூரிய குலம்.
മാതൃദുഃഖത്തിന്റെ തീവ്രതയും മാതാപിതാക്കളും മക്കളും തമ്മിലുള്ള ആത്മബന്ധത്തിന്റെ അഗാധതയും ഇതിൽ ആവിഷ്കരിച്ചിരിക്കുന്നത് എങ്ങനെയെന്ന് കാണാം.
சூரிய குலம் ராமன் பிறந்தது எங்கே? சூரிய வம்சத்தில். அந்த சூரிய குலத்தை தற்பொழுது ஒரு தாமரையாக உருவகப்படுத்திக் கொள்ளுங்கள். சூரிய குலம் என்பது ஒரு தாமரை. அந்த தாமரையை மலரச் செய்யக்கூடிய சூரியன் யாரு? ராமன்.
അരണ്യം തന്നിൽ പിടിപെട്ടിതു വന്നിദേവൻ കരഞ്ഞു തുടങ്ങിനാൾ ജരിത താനുമപ്പോൾ.
தினகர குல கமல திவாகரா. அப்பா, சூரிய குலமாகிற தாமரையை மலரச் செய்யக்கூடிய சூரியன் ராமன். ஆதித்யன் ஒரு சூரியன். ராம திவாகரன். அடுத்தது ராமன் என்பவன் ஒரு சூரியன்.
അരണ്യം തന്നിൽ പിടിപെട്ടിതു വന്നിദേവൻ കരഞ്ഞു തുടങ്ങിനാൾ ജരിത താനുമപ്പോൾ.
அடுத்தது என்ன? அச்சுத பானு. ஜெகன்மங்களம் அச்சுதம் தேவகி பூர்வ சந்தியாயாம் என்று வர்ணிக்கிறார் மகரிஷி. ஸ்ரீ விஷ்ணு புராணத்தில், ஸ்ரீமத் பாகவதம் முதலான கிரந்தங்களில் கிருஷ்ணாவதாரம் காண்பிக்கப்படுகிறது.
നിർധനനായ പിതാവിവറ്റെ ഉപേക്ഷിച്ചാൽ ദുഃഖിച്ചു നാരായണാൾ പൈതങ്ങളിവരോടു.
தேவகி என்னும் கிழக்கு திக்கில் அச்சுத பானு, அச்சுதனாம் ஆசிரித பரதந்திரனாம் அச்சுதனாம் அந்த கிருஷ்ணன் என்னும் சூரியன் உதித்தான். ஆகாசத்தில் சூரியன் உதித்தான், சூரியகுலத்தில் ராமசூரியன் உதித்தான், அதே போன்று சந்திரவம்சத்தில் கிருஷ்ண சூரியன் உதித்தான்.
പറക്ക പോകാതെയും വന്നിത് ബാലന്മാർക്ക് നിരക്ക പിടിപെട്ടു വനത്തിലഗ്നിതാനും.
ஆனால் இந்த சூரியர்கள் எந்த இருளை போக்குவார்கள் என்றால் வெளியில் படர்ந்திருக்கக்கூடிய இருளை போக்குவார்கள்.
പറക്ക പോകാതെയും വന്നിതു ബാലന്മാർക്ക് നിരക്ക പിടിവിട്ടു വനത്തിലഗ്നിതാനും.
சூரியன் இருளை ஒழிப்பவன், ராமன் கிருஷ்ணன் தங்கள் அவதாரங்களினாலே உலகத்தை சூழ்ந்திருக்கும் இருளை போன்ற அரக்கர்களை அழிப்பவர்கள் இல்லையா? ஆனால் நமக்குள்ளே ஒரு இருள் உள்ளது.
ഞാനിനി ഇവറ്റെ എന്തോർത്തതെൻ തമ്പുരാനെ, കാനനത്തിങ്കൽ അഗ്നി പിടിച്ചു നാലുപാടും.
கீழே சொன்ன விஷயத்தை மறுபடியும் நினைவுறுத்துகிறேன். குரு என்பதற்கு பொருள் என்ன? கு என்றால் உள்ளே இருக்கக்கூடிய அறியாமை என்னும் இருள், ரு என்றால் அந்த இருளை அழிப்பவன்.
ഇങ്ങനെ കരയുമ്പോൾ പൈതങ്ങളുര ചെയ്താൽ, ഇങ്ങനെ കരയുമ്പോൾ പൈതങ്ങളുര ചെയ്താൽ, എങ്ങാനും പൊയ്ക്കൊള്ളുകമ്മേ നീ കൂടെ മരിക്കേണ്ട, എങ്ങാനും പൊയ്ക്കൊള്ളുകമ്മേ നീ കൂടെ
குரு என்பதற்கு அறியாமை என்னும் இருளை அழிப்பவன். தற்பொழுது நட்டநடுப்பகல், நன்கு சூரியன் அதிகமாக தாபத்தை உமிழ்கிறான், எங்கும் வெளிச்சம் படர்ந்திருக்கிறது, எந்த இடத்திலும் நமக்கு விளக்கின் துணை தேவையில்லை, உக்ரமான சூரியனுடைய கிரணங்கள் படர்ந்திருக்கின்றன, இனி இருட்டுக்கே இடமில்லை என்று சொல்லும் பொழுது உள்ளுக்குள்ளே இருக்கும் அறியாமை என்னும் இருளை அந்த சூரியனால் அகற்ற முடியுமோ?
அந்த சூரியன் அதனை நீக்குவானோ?
മരിക്കേണ്ട. ഞങ്ങൾ ചാകിലോ പിന്നെ പെറ്റു സന്തതി ഉണ്ടാ, എങ്ങനെ ഉണ്ടാകുന്നു നീ കൂടെ മരിക്കിലോ?
இல்லையே. சரி, ராமன் தான் ஆகட்டும். ராமனுடைய உபதேசங்களினால் நாம் தெளிந்தோமோ அவதாரத்தில்? இல்லை. ஜாபாலி முதலான மகரிஷிகள் விஷயத்தில் ராமன் நாஸ்திகவாதத்தை ஒழித்தானே. நீங்கள் பேசக்கூடிய பேச்சானது சரிய சரியானது இல்லை, இப்படி பேசக்கூடாது, தர்மத்தில் சிந்தனை இருக்க வேண்டும், தர்மத்தின் வழிதான் நாம் நடக்க வேண்டும் என்று ராமன் ஜாபாலி முதலானவர்கள் பேசிய பேச்சை மறுத்து பேசினான்.
ഞങ്ങളെ സ്നേഹിച്ച് നീ സന്താനം വിക്കേണ്ട. ഞങ്ങളെ സ്നേഹിച്ച് നീ ദാനം വിക്കേണ്ട.
நாம் அதை உணர்ந்தோமா? வாலியினிடத்தில் ராமன் பலவிதமான பண்பு நிறைந்த வார்த்தைகளை பேசினாமே பேசினானே, அதை உணர்ந்தோமா?
മംഗലം വന്നു കൂടും പിന്നെയുമെന്നേ വരൂ.
அல்லது ராவணனை பார்த்து இன்று போய் நாளை வா என்று பரிவுடன் அவனை அனுப்பி மறுபடியும் அவன் வந்தபொழுது அவனுக்கு வாய்ப்பளித்து, அப்பா இப்படி நான் எதிரிகளை எல்லாம் கூட மன்னிக்கக்கூடியதான பண்பை உடையவன் என்று காண்பித்தானே, அதை நாம் உணர்ந்தோமா?
അല്ലായ്മ താതൻ ചെയ്തതൊക്കെ നിഷ്ഫലമല്ലോ. നല്ല ലോകങ്ങൾ വിട്ടാ താതനെന്നതും വരൂ എന്നതു കേട്ട് പറഞ്ഞിടിനാൾ ജരിതയും.
இல்லை. அதே போன்ற கிருஷ்ணாவதாரத்தை பெருமான் தான் எடுத்த சமயத்தில் இரண்டு சைன்யத்தின் நடுவில் தேரை கொண்டு நிறுத்தின பின்பும் அர்ஜுனனுக்கு சோகம் ஏற்பட அந்த சோகம் நீங்குவதற்காக அழகிய பகவத்கீதை உபதேசம் செய்தானே.
എന്നതു കേട്ടു പറഞ്ഞിടിനാൾ ജരിതയും, എന്നുടെ പൈതങ്ങളെ നിങ്ങളുമൊന്നു വേണം.
புரிந்தது. ஆனால் அதை செயல்படுத்துவதற்கு நாம் சற்றே சலனப்படுகின்றோம். உபதேசம் பெற்றிருக்கிறோம், இருந்தாலும் நம்மாலே முழுவதையும் உள்ளுக்குள்ளே வாங்கிக் கொண்டு அந்த அறியாமை என்னும் இருளை நிச்சேஷமாக, அதாவது துளியும் மிகுதி இல்லாமல் ஒழித்து விடுவதற்கு நாம் பிரயாசப்படுவது இல்லை.
ഇക്കണ്ട മരത്തിൻ കീഴിലുണ്ടെലിമട അതിൽ പുക്കുകൊള്ളുവിൻ നിങ്ങൾ. എന്നാൽ ഞാനൊന്നു ചെയ്വൻ, ഇക്കണ്ട മരത്തിൻ കീഴിലുണ്ടെലിമട അതിൽ പുക്കുകൊള്ളുവിൻ നിങ്ങൾ.
ஆதித்ய ராமதிவாகர அச்சுதபானுக்களுக்கு சோஷியாத உள்ளிருள் நீங்காத உள்ளிருள் நீங்கி சோஷியாத பிறவிக்கடல் சோஷித்து.
എന്നാൽ ഞാനൊന്നു ചെയ്വൻ, ഊഴികൊണ്ടതിൻ മുഖം മൂടി വയ്ക്കയും ചെയ്യാം.
ஆம், அந்த பிறவி என்னும் பெருங்கடல் அது வற்றவே வற்றாது. உள்ளே இருக்கக்கூடிய அறியாமை என்னும் இருள் நீங்கவே நீங்காது.
ഊഴിതൻ താഴെ തീയും തട്ടുകയില്ലല്ലോ.
அப்பொழுது விகசியாத போதிற்கமலம் ஹிருதய கமலம் மலர வேண்டும், ஞானத்தினுடைய மலர்ச்சி உண்டாக வேண்டும் என்றால் என்ன செய்வது சுவாமி என்றால், தற்பொழுது உடையநங்கை என்னும் அந்த உத்தமையின் திருவயிற்றில் ஒரு குழந்தை வளருகின்றது.
കീഴേ പോയി കിടന്നുകൊണ്ടിടുവിൻ, തീയാറിയാൽ പൂഴിയും നീക്കി കൊണ്ടുപോന്നുകൊള്ളുവനല്ലോ.
அந்த குழந்தை அவதாரம் செய்து அது உலகத்திற்கு பரமஹிதமான அற்புதமான நான்கு வேதங்களின் பரமசாரமாய் அமைந்திருக்கக்கூடியதான நான்கு திவ்ய பிரபந்தங்களை பாடின பொழுதுதான் நமக்கு அறியாமை என்னும் இருள் நீங்கியது.
പൈതങ്ങളതു കേട്ട് മാതാവോടുര ചെയ്ത പൈതാഹത്തോടുമേവുമെലിയുണ്ടതിലന്നേ.
எதனால் தெரியுமா? இந்த குழந்தையும் ஒரு சூரியன். வகுளபூஷண பாஸ்கரோதயம்,
പറപ്പാൻ ചിറകില്ല നടപ്പാനില്ല കാലും, ഇറച്ചി കണ്ടാൽ എലി പിടിച്ചു തിന്നുമല്ലോ.
வகுளபூஷண பாஸ்கரோதயம், மகிழ்மாலை மார்பினனாகிய ஒரு குழந்தை சூரியனாக அந்த குழந்தை பிறந்தது. இதற்கு முன்பாக சொல்லப்பட்ட மூன்று சூரியர்களால் செய்ய முடியாத ஒரு பெரும் சாதனையை இந்த குழந்தை செய்ததினாலன்றோ செய்து வருவதினாலன்றோ இதற்கு ஷடஜித், ஷடகோபகா, ஷடத்விட் என்றெல்லாம் பெயருண்டாயிற்று.
ജന്തുക്കൾ ഭക്ഷിച്ചിട്ടു മരിക്കുന്നതിനേക്കാൾ കണ്ടു ചാകുന്നതത്രേ ഗതി എന്നറിഞ്ഞാലും ഭർത്താവു തന്നെ പ്രാപിച്ച് ഉത്തമന്മാരായുള്ള പുത്രന്മാരെയും ലഭിച്ചിടുക മാതാവേ നീ എന്നതു കേട്ട നേരം
ஆம், அறியாமை என்னும் இருளகற்றும் பகலவன் எங்கள் சுவாமி நம்மாழ்வார். நம்மாழ்வாருடைய வைபவத்திற்கு இது ஒரு சான்று. ஆதித்ய ராம திவாகர அச்சுத பானுக்களுக்கு நீங்காத உள்ளிருள் நீங்கி.
பகலவன் எப்படித்தான் பிரகாசித்தாலும் முடியவில்லை.
ശോകത്തോടെ തന്നെ പൈതങ്ങളെ നോക്കിയും കരഞ്ഞിട്ടും പിന്നെ താൻ പറക്കയും മറിഞ്ഞു നോക്കൂ.
சரி, இப்பொழுது சூரிய மண்டலத்தின் நடுவில் பரமாத்மா சங்க சக்கர கதாபாணியாக வனமாலா விராஜிதனாக பீதாம்பர சுசோபிதனாக விளங்குகிறானே, அனைவரும் மகாத்மாக்கள் அந்த சூரியனை நோக்கி வணங்குகிறார்களே, இப்பொழுது இந்த சூரியனுக்கு அது போன்றதொரு பெருமை உண்டா என்றால், கண்கள் சிவந்து பெரியவாய் வாயும் சிவந்து கனிந்து வெண்பல் இலகு சுடர் இலகு விலகு மகர குண்டலத்தன் என்று இதே திருக்கோலத்தில் ஒருவன் அடியேன் உள்ளானே என்று வகுளபூஷண சூரியனாம் சுவாமி நம்மாழ்வார் தன் ஹிருதயத்துக்குள்ளே எம்பெருமான் விளங்குவதை காண்பிக்கிறார். சூரியன் உதயத்தில் சாதுக்களுக்கு மகிழ்ச்சி, வகுளபூஷண சூரியன் உதயத்தில் சாதுக்களுக்கு மகிழ்ச்சி. சூரியன் நடுவில் பரமாத்மா நிலைத்து நிற்கிறான். வகுளபூஷணராம் சுவாமி நம்மாழ்வாருடைய ஹிருதய புண்டரீகத்தில் எம்பெருமான் நிலைத்து நிற்கிறான். அப்பொழுது சூரியனை உபாசிப்பதை விட சூரியனை காட்டிலும் தேஜஸ் வாய்ந்தவராக நம்முடைய அக இருளையும் போக்கக்கூடிய சுவாமி நம்மாழ்வாரின் அவதாரத்தை என்றோ நாம் கொண்டாட வேண்டும். பகுதான்யம் என்னும் புண்ணியமான வருஷத்தில் வசந்த ருது மதுஷ்ச மாதவஷ்ச என்று வேதத்தில் கொண்டாடப்படக்கூடிய அந்த வசந்த ருத்துவில் உயர்ந்ததான விசாகம் என்னும் நட்சத்திரத்தில் திருக்குறுங்குடி நம்பியின் அனுக்கிரக விசேஷத்தினால் உடையநங்கை ஒரு பிள்ளையை ஈன்றெடுத்தாள். அந்த பிள்ளை நம் அக இருளை ஒழிப்பது. பாசுரத்தை பாடியதினால் அவர் ஆழ்வாராக மட்டும் இல்லாமல் அந்த பாசுரங்களை எல்லாம் உபதேசம் செய்து மறைந்திருந்த நாலாயிர திவ்ய பிரபந்தங்களை மறுபடியும் மீட்டெடுத்து, அது தவிர தன் சாட்சாத் சிஷ்யரான மதுரகவிகளுக்கு மிக்க வேதியர் வேதத்தின் உட்பொருள் நிற்கப்பாடி என் நெஞ்சுள் நிறுத்தினான் என்னும்படியாக இவை அனைத்தையும் நாம் எல்லோரும் சந்ததி சந்ததியாக அனுபவித்து அனுபவித்து உணர்ந்து வரும் வகையில் உபதேசம் செய்ததினால் அன்றோ ஆழ்வார்கள் கோஷ்டியில் விளங்கின சுவாமி நம்மாழ்வார் ஆழ்வார்கள் கோஷ்டியில் மட்டும் இல்லாமல் ஆச்சாரிய கோஷ்டியில் பிரபன்ன ஜன சந்தான கூட்டஸ்தர் என்று பெருமை மிக்கவராக திகழ்கின்றார். நாராயணோ வசதி யத்ர ச சங்க சக்கரஹ தஸ்மை நமோ வகுளபூஷண பாஸ்கராய. அந்த சூரியனை சேவிக்கின்றோமோ இல்லையோ, அந்த சூரியனின் பெருமை பேசுகின்றோமோ இல்லையோ, ஆனால் எந்த சமயத்திலும் இந்த சூரியன் மகிழ் மாலை மார்பிடனாக சுவாமி நம்மாழ்வார் என்னும் சூரியன் இருக்கின்றது. அந்த சூரியன் உதயம் அஸ்தமனம் என்பது கிடையாது. நித்தியஸ்ரீ நித்தியமங்கலமாக எப்பொழுதும் பிரகாசித்துக் கொண்டே இருக்கும். அந்த சூரியன் ஒளியினாலே உள்ளுக்குள்ளே அறியாமை என்னும் இருள் முழுவதுமாக ஒழிந்துவிடும். இந்த பெருமை சுவாமி நம்மாழ்வாருக்கு உண்டு. அவர் அவதாரங்கள் மேலும் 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 நம் நெஞ்சத்தில் நிற்கப்பாடி நெஞ்சத்திற்குள்ளே நாம் நிறுத்திக் கொள்ளலாம். ஓர் அறிவிப்பு. சென்னை ஆதம்பாக்கம் செக்ரட்டரியேட் மண்டப